கோபம்ன்ற ஒரு உணர்ச்சியில் நம்ம வந்து நம்மளுடைய மனக்குமுறலை கொட்டி விடுவோம். நான் நினைக்கிறத பேசணும், ஆனால் ரியாக்ஷனில் நினைக்காத கூட நான் பேசுவேன். ரெண்டு தளங்களில் நம்ம இயங்குறோம். ஆனால் நம்ம வெளிச்சத்தில் இருக்கிற மனிதர் வந்து கொஞ்சம் ரிஃபைன், நினைச்சதெல்லாம் பேசிட முடியாது. ஒரு சூழ்நிலை ஒத்துக்க போக முடியாத நிலைமையில நம்ம அவனை திட்ட வேண்டியது இருக்கும். கலங்காதிரு மனமே. nammadoctor YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். நலமா? நலமே. நான் டாக்டர் T.V. Ashokan, மனநல மருத்துவர். இப்போ வந்து நான் வந்து இந்த கோபம்ன்ற ஒரு உணர்ச்சியை பற்றி பேச வந்திருக்கேன். பொதுவாக நம்ம பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் வந்து அடிப்படையில் நம்ம வந்து ஒருவரை ஒருவர் சார்ந்து இருக்கும் நிலை தான் இந்த வாழ்க்கை. இன்டர் டிபெண்டன்ஸ் சொல்லுவாங்க. ஆனால் நம்ம வந்து அந்த இன்டர் டிபெண்டன்ஸை நம்மளுடைய செயலால் கெடுத்துக்கிறோம். ஏதாவது நமக்கு பிடிக்காத விஷயங்கள், நாம் புரிந்து கொள்ளாத விஷயங்கள், நாம் வந்து சொல்கிறத மற்றவங்க கேட்காத பொழுது, அந்த சூழ்நிலையில் நமக்கு வந்து ஒவ்வாத பொழுது, கோபம்ன்ற ஒரு உணர்ச்சியில் நம்ம வந்து நம்மளுடைய மனக்குமுறலை கொட்டி விடுறோம். அதாவது வார்த்தைகளை கொட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து பின்னாடி ஃபீல் பண்ணுறோம். பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்டராக்ஷன்ற உரையாடல், மனைவியாக இருந்தாலும், கணவனாக இருந்தாலும், மகனாக இருந்தாலும், மகளாக இருந்தாலும், நண்பனாக இருந்தாலும், அல்லது நமக்கு சம்மந்தமில்லாத ஒரு புதிய மனிதராக இருந்தால் கூட ரெண்டு விஷயத்தின் அடிப்படையில் இருக்குது. ஒன்று, நாம் பேசுகிறோம். ரெண்டாவது, நாம் கேட்குறோம். அடிப்படையில் நம்ம வந்து அதிகமாக பேச விரும்புகிறோம், ஆனால் கேட்க விரும்புறதில்லை. நான் சொல்கிறத நீ கேட்குறியா அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு தப்பு செய்கிற மகனை மகளை திட்டுற அம்மாவோ அப்பாவோ நீ கேட்டால் ஆகணும். அவன் தப்பே செஞ்சிருக்க மாட்டான், அவனை புரிஞ்சிருக்க மாட்டோம். ஆனால் நம்ம சத்தம் போட ஆரம்பிச்சிருவோம். ஆனால் அந்த அடிப்படையில் நமக்கு வந்து கோபம் வரக்கூடிய சூழ்நிலையில் அந்த பிடிக்க முடியாத அந்த இடங்கள்ல என்னன்னா ரெண்டு விஷயம் இருக்குது, ரியாக்ஷன், ரெஸ்பான்ஸ். ரியாக்ஷன்றது எனக்கு ஒரு விஷயம் பிடிக்கலன்னா இம்மீடியட்டாக நான் ரெஸ்பாண்ட் பண்ணுவேன். யாராவது என்னை திட்டினாங்கன்னா ஏன் திட்டுறாங்க, எதுக்காக திட்டுறாங்க, அவங்க நார்மலாக இருக்காங்களா, இல்லை அவங்க வேறு ஏதாவது பதட்டமாக இருக்காங்களான்னு யோசிக்காமல் உடனடியாக நான் வந்து செயல்படுவது ரியாக்ஷன். அந்த ரியாக்ஷனில் நான் நினைக்கிறத பேசணும், ஆனால் ரியாக்ஷனில் நினைக்காத கூட நான் பேசுவேன். ரெண்டு தளங்களில் நம்ம இயங்குறோம். ஒன்று லாஜிக்கல் ரீசனிங், அறிவு தளம். ரெண்டாவது இமோஷ்னலாக தளம். இமோஷன் வந்து எப்போ வந்து பாசிட்டிவாகவும் அது வந்து இருக்கலாம், நெகட்டிவாகவும் இருக்கலாம். பாசிட்டிவாக இருக்கும்போது நமக்கு வந்து பலனளிக்குது, சில சமயம் பிரச்சனைகளாகவும் ஆகுது. ஆனால் நெகட்டிவாக தான் அதிகமாக பிரச்சனை வருது. நம்ம வந்து இது வந்து ஏன் திட்டுறாங்கன்னு தெரியாமல் நம்மளும் திட்ட ஆரம்பிச்சிருவோம். அது ரியாக்ஷன். காரணங்களை புரிஞ்சு கொண்டு ஒரு ஆசிரியர் நம்மளை திட்டுறாரு, அப்பா திட்டுறாரு, இல்லை ஒரு நண்பன் திட்டுறான், இல்லை ஒரு பொது இடத்துல ஒரு மனிதர் திட்டுறாங்கன்னா எதுக்காக திட்டுறோம், நம்ம தப்பு பண்ணிட்டோமா, நம்ம அது அப்படின்னு யோசித்து அதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து நம்ம ரியாக்ஷன் வந்து நம்ம கொடுக்குறோன்னா அது பேர் ரெஸ்பான்ஸ்.
இம்மீடியட்டாக வர்றது ரியாக்ஷன், கொஞ்சம் லேட்டாக வர்றது ரெஸ்பான்ஸ். ரெஸ்பான்ஸில் நமக்கு வந்து அந்த பொது அந்த கண்டிஷனுடைய நிலைமையுடைய முழு பரிணாமம் நமக்கு தெரியும், ரியாக்ஷனில் தெரியாது. நம்ம ஒவ்வொருத்தர்கிட்டையும் வந்து கலீல் கிப்ரான் சொல்கிற மாதிரி ஒவ்வொரு மனிதர்களும் இரண்டு மனிதர்கள் இருக்கிறார்கள். ஒன்று அந்த வெளிச்சத்தில் இருக்கிற வெளி உலகத்துக்கு வெளிப்படுத்தக்கூடிய மனிதன், இன்னொன்று அந்த இருளில் குகையில் இருக்கிற இன்னொரு மனிதன். அவனுக்கு வந்து அந்த மனிதன் வந்து கொஞ்சம் வந்து கரடு முரடான கொஞ்சம் விலங்குன்னு கூட சொல்லலாம். அது வந்து வெளியில் வந்துட்டா அந்த கோபத்தில் வெளியில் வருது. ஆனால் நம்ம வெளிச்சத்தில் இருக்கிற மனிதன் வந்து கொஞ்சம் ரிஃபைன், நினச்சதெல்லாம் பேசிட முடியாது. ஒரு சூழ்நிலை ஒத்துக்க போக முடியாத நிலைமையில நம்ம அவனை திட்ட வேண்டியது இருக்கும். சில சமயம் நீங்கள் ரெஸ்பான்ஸில் நீங்கள் வந்து உங்களுடைய மெஷர்டு ரெஸ்பான்ஸாக தான் இருக்கும். இந்த அளவுக்கு அடுத்தவங்க கேட்குறாங்களா, அடுத்தவங்க நம்ம புரிய வைக்கிறோமா, அடுத்தவங்களுக்கு நம்ம வந்து நான் ரைட்டு நீங்கள் தப்புன்றதை தெள்ள தெளிவாக வந்து உணர்த்துறோமான்ற அடிப்படை நோக்கம் இருக்கும். ஆனால் ரியாக்ஷனில் அடித்து தள்ளிடுவோம் நம்ம. என்னன்னா எந்த அளவுக்குன்னா, என்ன நீ காயப்படுத்திட்ட, எனக்கு பிடிக்காத விஷயம் நடந்திருக்கு, அதனால் நீ வந்து கண்டிப்பாக வந்து காயப்படணும்னு சொல்லிட்டு ஒரு வசை சொற்கள் ஆரம்பிக்கலாம், அல்லது வன்முறையை தாண்டி வந்து ஒரு அடிதடியில் இருக்கலாம். சில சமயம் பார்த்தீங்கன்னா ஒரு கொலை அல்லது வேறு விதமான பிரச்சனைகள் கூட இருக்கலாம். இதுதான் ரொம்ப தப்பு. ஒரு தப்பாக விஷயத்தை கூட நம்ம புரிஞ்சுப்போம். ஒரு யாராவது வந்து நீங்கள் சொல்லுவாங்கல்ல, பனை மரத்துக்கு கீழே வந்து பால் குடித்தா அது வந்து வேற மாதிரி கூட நினைப்பாங்க, அல்ல தென்னை மரத்துக்கு அல்லது பனை மரத்தில், அல்லது நம்ம வந்து யாரோ சொல்கிற விஷயத்தை கேட்டு அதை தீர விசாரிக்காமல் அடிப்படையில் சந்தேகத்தில் நம்ம வந்து ஒரு கணவனோ அல்லது மனைவியோ வந்து தங்களை வந்து மாய்த்து கொள்வதோ தற்கொலை மூலமாக, அல்ல அடுத்தவர்களை வந்து ஒரு சேதப்படுத்தி ஒரு நிகழ்வுகள் இருக்கிறதோ, அல்லது ஒரு நான் வந்து உன்னை டாமினேட் பண்ணணும், நான் சொல்கிறத நீ கேட்கணும் அப்படின்னு சொல்லும்போது ஒரு அடிக்கும்போது தலையிலையோ அல்லது செவரில் மோதும் பொழுது அவங்களுடைய இன்டென்ஷன் வந்து நிச்சயமாக வந்து சாகடிக்கணும் இல்லை. சாதாரணமாக ஒரு சின்ன நிகழ்வு கூட வந்து அது மரணத்தில் போய் முடிஞ்சிடும் நிலைமைக்கு இருக்கும். ஸோ நம்ம என்னன்னா, கோபம்ன்றது நமக்கு வந்து அடிப்படையில் நம்ம எல்லை மீறி நம்ம வந்து வேகம் வந்து கட்டுப்படுத்த முடியாத ஒரு கார், அந்த மாதிரி தான் கோபம். நீங்கள் வந்து அதாவது ரியாக்ஷன் வந்து உடனடியாக ரியாக்ட் பண்ணாதீங்க. ஒரு நல்ல விஷயம் பாராட்ட வேண்டியது பாசிட்டிவான எமோஷன் இருக்குன்னா உடனடியாக ரியாக்ட் பண்ணுங்க. ஒரு ஒரு மகன் வந்து நல்ல ஒரு பாஸ் பண்ணிருக்காப்புல, அல்லது வந்து ஒரு நல்ல சந்தோஷமான நிகழ்வு, உடனடியாக அதை ரியாக்ட் பண்ணுங்க. அது பாசிட்டிவான விஷயத்தை. நெகட்டிவான விஷயத்தை கொஞ்சம் ரெஸ்பான்ஸ் மாதிரி பண்ணுங்க, கொஞ்சம் டைம் எடுத்துக்கங்க. எப்படி கோபத்தை நம்ம வந்து தணிப்பது? கோபம் வரும் பொழுது நமக்கு வந்து என்னன்னா, நிச்சயமாக அவங்க தப்பு பண்ணுறாங்க, சில சமயம் நம்மளை இரிட்டேட் பண்ணுறாங்க, நம்மளை வந்து கொஞ்சம் வந்து பிரச்சனைக்கு உள்ளாக்குற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்குறாங்கன்னா அந்த இடத்திலிருந்து விலகி போவது நல்லது.
கண்டிப்பாக அந்த இடத்துல இருந்து நீங்கள் ஒரு வேற ஒரு இடத்துக்கு போகணும். அப்படி போக முடியலைன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் வந்து யோசிக்கணும். இது வந்து உண்மையிலே வந்து இதுக்கு உடனடியாக நான் ரியாக்ட் பண்ணி ஆக வேண்டிய கட்டாயம் இருக்கிறதா, இதனால் பின் விளைவுகள் என்ன, கான்சிக்வன்சஸ் நம்ம பார்க்கறது கிடையாது. கோவத்தில் ரெஸ்பான்ஸில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பின் விளைவுகள் தெரியும். நான் எக்ஸாமுக்கு படிக்கலை, ஃபெயில் ஆகிடுவேன். கோவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணுறோன்னே தெரியாது. நம்ம பண்ணக்கூடிய செயல் வந்து எந்த அளவுக்கு விளைவுகளை எங்கே போய் கூட்டு செல்லுன்றது தெரியாது. நான் மனநல மருத்துவர்ன்ற முறையில் சொல்கிறேன், பல பேர் வந்து சாதாரணமாக அவங்களுடைய கோபத்தை கட்டுப்படுத்த முடியாமல் ஒரு வன்முறை செயலில் இருந்து மனநலம் பாதிக்கப்பட்ட நிலைமையில மனநல மருத்துவமனையில் இருந்திருக்காங்க. இப்போ எவ்வ அதாவது அதுக்கப்புறம் வந்து எவ்வளோ வருத்தப்பட்டிருக்காங்க. சிறைச்சாலையில் இருக்கிறவர்கள் கூட என்னுடைய கோபம் தான் சார் கெட்டுருச்சு, அந்த என்னுடைய மனைவி வந்து தப்பே பண்ணல, நான் வந்து தவறுதலாக புரிஞ்சுக்கிறேன், எனக்கு அந்த கன நேரத்தில் வந்து சந்தேகம் வந்துடுச்சு, கொஞ்சம் யோசிச்சிருந்தேன்னா நான் அதை தவிர்த்திருக்கலாம், ஒரு நல்ல வாழ்க்கையை நான் வந்து நான் இழந்துட்டேன். கோபம் வந்து உங்களுக்கு ஒரு சாதாரண தோல்விகளையோ சாதாரண இழப்புகளை மட்டும் கொடுக்கறது இல்லை. கட்டுப்படுத்த முடியாத கோபம் வந்து கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா வாழ்க்கையே வந்து சீர்குலைத்து விடும், வாழ்க்கையே தொலைத்து விடும். அதனால் எந்த பிரச்சனையாக இருந்தாலும், இந்த உலகத்தில் வந்து எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம வந்து வாழ்க்கையை நம்ம வந்து தற்கொலை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கொஞ்சம் கோபம் வரக்கூடிய எந்த அளவுக்கு இருந்தால் கூட யோசிங்க. கொஞ்சம் நேரம் சென்று நான் இதை ஆராய்ந்து அலசி அதுக்கப்புறம் ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன் அப்படின்ற நிலைமையில இருந்தால் வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை தவிர்க்கலாம். கோவம் வந்தால் என்ன, எப்படி அதை தவிர்க்கிறது? நம்ம வீட்டில் வந்து த்ரீ ஃபேஸ் கரண்ட்டுன்னு சொல்லுவோம். ஒரு ஃபேஸில் கரண்ட் வரலன்னா அடுத்த ஃபேஸில் வந்து கரண்ட் வருதான்னு பார்ப்போம். கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா எமோஷ்னல் பேரடைமில் அந்த உணர்வு தளங்களில் நம்ம வந்து கொஞ்சம் கேவலமாக ரியாக்ட் பண்ணியிருப்போம். உடனே அறிவு தளத்துக்கு வரணும். உணர்வு தளத்தால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை எப்படி சமாளிக்கணும்னா, அறிவு தளத்தில் நான் செஞ்சது ரைட்டா, நான் செய்ய போகிறது ரைட்டா, இதனுடைய பின்விளைகள் எப்படி இப்படின்னு யோசிச்சு பாருங்கள். இதனால் வந்து இந்த உறவு வந்து மேம்படுமா, சீர்குலையுமா, இல்லை நான் வாழ்க்கையை இழக்க போகிறேன்னா எந்த அளவுக்கு அதை யோசிச்சு பாருங்கள். ரெண்டாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு உங்களுடைய ஆட்டோனாமிக் நர்வஸ் சிஸ்டம்ன்றது வந்து ஒரு சிம்பத்தட்டிக் மோட்லன்னு சொல்லுவாங்க. இப்போ ஹார்ட் ரேட் ஜாஸ்தியாகும், பல்ஸ் ரேட் ஜாஸ்தியாகும், எல்லாம் உங்களுக்கு வந்து ஒரே ஒரு வெறித்தனமான ஒரு உணர்வு தோன்றும். அதை வந்து ஒரு சம நிலைமைக்கு கொண்டு வரணும். நீங்கள் வந்து மூச்சு பயிற்சி இருக்குல்ல, முதல்ல ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ்னு ஐந்து முறை எண்ணி சீராக மூச்சை உள்ளே இழுக்கவும். நீங்கள் வந்து அதுக்கப்புறம் ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து என்று சொல்லி அந்த மூச்சை அடக்கவும். பதினொன்று பன்னிரெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு மெல்ல சீராக மிக மிக மெல்லமாக மூச்சை கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் விடணும். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பயிற்சி முறை வந்து இந்த சிம்பத்தட்டிக் மோடு தானாக இயங்குற நரம்பு மண்டலத்தில் இருக்கிற சிம்பத்தட்டிக் மோடில் இருந்த கோபத்தின் இருந்த சிம்பத்தட்டிக் மோடை பாராசிம்பத்தட்டிக் மோடும் ஹார்ட் ரேட் நார்மலாகும், பல்ஸ் ரேட் நார்மலாகும், அந்த ரத்தம் வீறிட்டு பாயறது குறையும், ரிலாக்ஸ் ஆவீங்க, வேர்க்காது, பயம் வராது. மனசு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தெளிந்த ஒரு அழகான ஒரு நீரோடை மாதிரி இருக்கும். வெள்ளம் வந்த ஆறு மாதிரி இருந்த நிலைமையில இருந்தவங்க நீங்கள் என்னன்னா நீங்கள் வந்து மெல்ல ஒரு நீரோடை மாதிரி அந்த ஒரு அழகான ஒரு அமைதி உங்களுக்குள்ள உணர்வீங்க. அந்த நிலைமைக்கு வரலாம். அல்லது நீங்கள் இன்னொரு மசில் ரிலாக்ஸேஷன் சொல்லுவாங்க. உடம்பை வந்து நீங்கள் ஒரு இடத்துல உக்காந்தோ இல்லை ஒரு படுக்கையில் படுத்தோ கால்லேருந்து தொடை வரைக்கும் மசிலை வந்து தசைகளை வந்து தளர்வாக கொள்வாங்க. தென் தொடையிலிருந்து மார்பு பகுதி வரை, மார்பிலிருந்து கழுத்து, கழுத்திலிருந்து தலை, பகுதி பகுதியாக வந்து தசைகளை தளர்வான நிலைமை கொண்டு வந்து ஒரு நிலைமையில தலை முதல் வந்து கால் வரை எல்லா தசைகளும் தளர்வாக இருக்கான்னு பாருங்க. அந்த தளர்வான நிலைமையை ஃபீல் பண்ணுங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்க கோவப்பட்டு இருக்கும் பொழுது எல்லா தசைகளும் இறுக்கமான சூழ்நிலையில் இருந்திருக்கும். இப்போ இந்த பயிற்சி முறை வந்து யூஸ்வலாக நாங்கள் சொல்லுவோம் ஜாக்கப்சன்ஸ் ரிலாக்ஸேஷன் டெக்னிக். ஒரு ரிலாக்ஸேஷன் தசைகளை தளர்வாக கொண்டு இருக்கும் பொழுது, எல்லா தசைகளும் தளர்வாக இருக்கும் பொழுது, அதாவது உடம்புல இருக்கிற ரிலாக்ஸேஷன், தளர்வான நிலைமை, மனசும் உடம்பும் ஒரு ரெண்டு தண்டவாளம் மாதிரி மனசும் வந்து தளர்வான நிலைமைக்கு போய் அந்த கோபமானது வெளியில போகும். அல்லது அந்த எதிரில் இருக்கிற மனிதரோட சம்பந்தப்பட்ட ஒரு நல்ல பாசிட்டிவான விஷயங்கள், ஒரு அழகான தருணங்கள், இதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதில் புதிய மனுஷனாக இருந்தாலும் உங்களுக்குன்னு சில ரசனைகள், நீங்கள் உங்களோட தொலைத்த விஷயங்கள், அதாவது ஒரு மகிழ்ச்சியாக இருந்த அந்த பெடஸ்டல் ஸ்டேஜில் இருந்த நிலைமை இருக்குல்ல, ஒரு அதெல்லாம் வந்து யோசிச்சு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் இந்த நிலைமையெல்லாம் நான் கெடுத்துக்கணுமா, ஒரு இந்த மாதிரி என்ன ஒரு விலங்கு மாதிரி நான் வெளிப்படுத்தி இந்த ஒரு என்னுடைய அசிங்கத்தை நான் வந்து மற்றவங்களுக்கு காண்பித்து என்னையே நான் வந்து தரம் தாழ்த்தி கொள்ளணுமான்னு யோசிச்சு பாருங்க. அடுத்தவங்களுடைய சான்றிதழ் உங்களுக்கு தேவையில்லை. முக்கியமாக கண்ணாடியை பார்க்கும்பொழுது உங்களுக்கு வந்து நீங்கள் என்னென்னா உங்கள் உருவம் தெரியறதில்லை, உங்களை பற்றி நீங்கள் என்ன ஒப்பீனியன் வச்சிருக்கிறீங்க அதுதான் கண்ணாடியில் தெரியுது. உங்களை பற்றியே வந்து நீங்கள் ஒரு நல்ல ஒரு அழகான ஒப்பீனியன் வச்சுருப்பீங்க, அதை கெடுத்துக்கணுமான்னு யோசிங்க. இந்த மாதிரி யோசிக்கும் பொழுது கோபம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூரியனை பார்த்த ஒரு பனித்துளி மாதிரி கண்டிப்பாக வந்து அது விலகி போயிடும். ரிலாக்ஸ்டாக இருங்க. எந்த நேரத்துலையும் வந்து ஒரு மனசு ஒரு சந்தோஷமாக ஒரு விசில் அடிக்கிற ஒரு நிலைமையில ஒரு ரசனையோட மனசோட இருங்க. கோவத்தை வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்துங்க. கோவத்தை கொஞ்சம் வெளிப்படுத்தலாம், மெஷர்டாக வெளிப்படுத்துங்க. உங்கள் வார்த்தைகளில் அடுத்தவங்களை காயப்படுத்தாமல் அவங்கள உணர்த்துற மாதிரி இருக்கணுமே தவிர அவங்கள வந்து ஒரு கத்தியால் கீறி ரத்த போக்கோட வந்து அவங்கள காயப்படுத்தணுன்ற அந்த வெறி வேண்டாம்.